இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களுடைய உணவு முறை எப்படி இருக்கணும் அப்படின்னா, இங்கே வந்து பிரியாணி கிடைக்குது, சோறு கிடைக்குது, ஆசையாக இருக்குது. எப்படி இதெல்லாம் சாப்பிட்டா சுகர் வருன்றாங்க, எப்படி சாப்பிடாம இருக்கிறது? அது மாதிரி மாமிசம் இருக்குது, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய்யெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் இதை சாப்பிட்டா நோய் வருன்றாங்க. நான் சாப்பிடக்கூடாதா, சாப்பிட்லாமா? எனக்கு ஆசையாக வேறு இருக்குது, ஆனால் சாப்பிடக்கூடாதுன்னு பயமுறுத்துறாங்க. அப்போ நீங்கள் எப்படி சாப்பிடணுன்னா, ஒரு மாதம் உணவு கட்டுப்பாடு. ஒரு மாதம் நீங்கள் காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதில் வந்து இதைத்தான் சாப்பிட்ணும். இப்போ நான் எதை சொன்னேனோ அதைத்தான் சாப்பிட்ணும். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50% உணவு பச்சையாகவே சாப்பிட்ணும். ஒரு காய்கறி பொரியல் சாப்பிட்டுக்கலாம், ஒரு கிழங்கை வந்து வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். 50% கிழங்கு நீங்கள் சாப்பிட்ற 50% கிழங்கு வந்து ஒரு பச்சையாக சாப்பிடுங்க. 50% கிழங்கு நீங்கள் சாப்பிடுகிற 50% கிழங்கு வேக வச்சு சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடுகிற 50% காய்கறியை பச்சையாக சாப்பிடுங்க. 50% காய்கறியை வேக வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி பழங்களை பச்சையாக சாப்பிடுங்க. இந்த மாதிரி தான் உணவு முறை இருக்கணும். ஒரு மாதத்துக்கு இதை கடைபிடிங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு 10 நாட்களுக்கு விடுமுறை விடுங்கள். ஒரு 10 நாட்களுக்கு நீங்கள் சோறு சாப்பிடுங்க, பிரியாணி சாப்பிடுங்க, மீன், முட்டை, தயிர், பால், வெண்ணெய், நெய். ஏன்னா இதெல்லாம் இங்கே இருக்குது. அப்போ நமக்கு ஆசை வரதான் செய்யும். அந்த ஆசையை நம்ம வந்து சாப்பிட்டா தான் அது அடங்கும். என்னடா இது, இதெல்லாம் இந்த காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும். பிரியாணிலாம் இப்போ தான் கிடைக்கும். 2040 இந்த உலகம் ஃபெயிலியராக போகுது. கடந்த காலங்களில் இது இல்லை. பிரியாணி, இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு சொல்லிட்டு இதெல்லாம் கடந்த காலங்களில் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற பேக்கரி உணவு, இது பரோட்டா, இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் கிடையாது, எதிர்காலத்துலேயும் கிடையாது. இந்த காலத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய உணவு. அப்படி இருக்கும்போது நான் இதை எப்படி என்னால் சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னா, நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா சாப்பிட்டா நோயும் வருது. என்னடா பண்ணுறது, சாப்பிட்டா நோய் வருது, சாப்பிடாமலும் இருக்க முடியல. இந்த காலத்தில் மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்குது, எதிர்காலத்தில் கிடைக்காது. 2040க்கு அப்புறம் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆன பிறகு எல்லாரும் இயற்கையோடு இணைஞ்சு வாழ போயிடுவாங்க, கிராம கிராமமாக வாழ்வாங்க. அப்போ அது கிடைக்காம போயிடும். கடந்த காலத்துலையும் இது இல்லை. அப்படி இருக்கும்போது இது எப்படி என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது? என் உடம்பு ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்னா நீ என்ன பண்ணு, 30 நாளைக்கு உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு என்னன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். 50% உணவு பச்சையாக சாப்பிட்ணும், 50% சமைச்சு சாப்பிடு. அப்போ அந்த உணவுகளை சாப்பிடுவதால் உனக்கு நோய்கள் வராது, உடல் பருமன் ஏற்படாது, மூட்டி வலி வராது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. அப்போ ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். அப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு 10 நாட்களுக்கு விரும்பிய உணவுகளை சாப்பிடு. பிரியாணி சாப்பிடு, சோறு சாப்பிடு, பொங்கல் சாப்பிடு, பூரி சாப்பிடு, கிழங்கு சாப்பிடு, மீன் சாப்பிடு, முட்டை சாப்பிடு, மாமிசம் சாப்பிடு, என்ன வேணாலும் சாப்பிடு. இங்கே கிடைக்கிறது விருப்பப்பட்ட எல்லாத்தையும் சாப்பிடு 10 நாளைக்கு. திரும்ப 30 நாளைக்கு உணவு கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். ஆனால் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, மதுபானம் குடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது. அந்த 10 நாளைக்கு நீ சிகரெட் பிடிக்காமல் மதுபானம் குடிக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து ரொம்ப மோசமானது. அந்த 10 நாட்களுக்கு நீ சிகரெட் பிடிக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு வந்து நம்ம உணவு கட்டுப்பாட்டுக்கு வந்துடணும், 10 நாட்களுக்கு மட்டும் நம்ம மதுபானம் மருந்தலாம் அப்படின்லாம் போயிட்டா அது உங்கள் உடல் நலனை கெடுத்துரும், திரும்ப வர முடியாது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம 30 நாளைக்கு உணவு கட்டுப்பாடு, 10 நாளைக்கு நான் உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னா திரும்ப வர முடியாது. 10 நாட்களுக்கு நான் உணவு இனிமேல் 30 நாள் இருந்துடலாம்ப்பா, எத்தனை நாள் வேணாலும் உணவு கட்டுப்பாட்டோடு இருந்துடலாம். ஆனால் நீ அதை தளர்த்திட்டேன்னா திரும்ப வர முடியாது. திரும்ப அந்த உணவு கட்டுப்பாட்டை பிடிக்கணுன்னா அது உன் கையில் கிடையாது.
ஏன்னா இந்த உணவு பயங்கரமான அடிமைத்தனம், நம்மை அடிமைப்படுத்துகிற உணவு அது. அதனால் நான் 30 நாளைக்கு உணவு கட்டுப்பாடு, 10 நாளைக்கு நான் ஃப்ரீயாக விட்டுருவேன், திரும்ப உணவு கட்டுப்பாட்டுக்கு 11ஆவது நாள் வந்துடுவேன் அப்படின்னா அது உன் கையில் இல்லை. அது வந்து மனசு அமையணும், மனசு வந்து செட் ஆகணும். அந்த உணவு கட்டுப்பாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு பழையபடி அந்த மனநிலை அமைய வேண்டும். அப்படின்னா எப்படி அமையும்னா, அந்த 10 நாள் நீ ஃப்ரீயாக எல்லா உணவையும் சாப்பிட்ற பாரு, அதனால நிறைய துன்பங்கள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும், மலச்சிக்கல் ஏற்படும், செரிமான குறைபாடு, உடல் பருமன் ஏற்படும். அப்போ அதையெல்லாம் நீ பாதிச்சு பாதிச்சு தான் பயந்து போய் திரும்ப உணவு கட்டுப்பாட்டுக்கு வருவ. அப்போ அந்த பாதிப்பு உனக்கு தேவையாக இருக்குது. ஏன் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறாங்க? ஒரு ஏற்கனவே சாப்பிட்ட உணவில் நிறைய பிரச்சனைகள், அந்த பிரச்சனையினால் ஏற்பட்ட பாதிப்பு, அந்த பாதிப்பு தான் நாம் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கு காரணமாக இருக்குது. வெறும் அறிவை வைத்து நீ உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது, நீ பாதிக்கப்பட்டிருக்கணும். அப்போ தான் உனக்கு அந்த பயம் வரும். அப்போ 30 நாளைக்கு உணவு கட்டுப்பாடு, 10 நாள் நீ தளர்த்தி விடலாம், மீண்டும் ஆரம்பித்து விடலாம் என்றால் அந்த 10 நாளில் உனக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் பாருங்க. அந்த பாதிப்பு தான் மீண்டும் உணவு கட்டுப்பாட்டை ஆரம்பிப்பதற்கு காரணமாக இருக்குது. அதே நேரத்தில் அந்த 10 நாளில் உனக்கு அந்த பாதிப்பு, நீ பாதிக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டு அதுவே உனக்கு இந்த உணவுலே இருக்கலாமே, சோறே சாப்பிட்டுட்டு இருக்கலாமே, பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கலாமே, பூரி, பொங்கல், தோசை அதே சாப்பிட்டுட்டு இருக்கலாமே, திரும்பவும் அந்த காய்கறிகளுக்கு போகணுமா, பச்சை காய்கறிகளுக்கு போகணுமா, அந்த மனசு வராது. மனசு ஒன்றை விடாது, மனசு பலவீனமாயிடும். அந்த 10 நாளில் உனது மனது உறுதியை இழந்து விடும். ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது இருக்கிற அந்த உறுதியை அந்த 10 நாள் சுத்தமாக இழந்துரும். அப்போ திரும்பவும் நீ 11ஆம் நாள் ஸ்டார்ட் பண்ணணுன்றதுக்கு எந்த வித உத்தரவாதமும் கிடையாது. ஆனால் இதை நீ பண்ணி தான் ஆகணும். இந்த உலகத்தில் நாம் உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடித்தாகணும், அதே நேரத்தில் விரும்பிய உணவுகளையும் சாப்பிட்டாகணும். அப்படின்னா அதற்கு இந்த ஒரு ஏற்பாட்டை நாம் வந்து பழக்கப்படுத்த வேண்டும். நான் வந்து 30 நாளைக்கு உணவு கட்டுப்பாடு கடைபிடிப்பேன்பா, அடுத்த 10 நாளைக்கு விரும்பியதை சாப்பிடுவேன், அடுத்த 11ஆம் நாள் நான் டான்னு ஆரம்பிச்சிருவேன். கஷ்டமாக தான் இருக்கும், ஒரு நாள், 2 நாள், 3 நாள் கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் அது பழகிடும், திரும்ப 30 நாள். இந்த மாதிரி ஒரு வழக்கத்துக்கு நாம் நம்மை பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ நமக்கு வந்து இதெல்லாம் சாப்பிடலே ஏக்கம் வராது, ஆசை வராது. நம்ம ஐயோ உணவு கட்டுப்பாடுங்கிற பேரில் நம்ம வாயை கட்டிட்டாங்களே, நம்மளால் அதை சாப்பிட முடியலையே, இதை சாப்பிடலையே முடியலையே அப்படிங்கிற ஏக்கம்லாம் இருக்காது. ஒரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம்ப்பா, ஒரு 30 நாள் கடைபிடிக்கிறோம், அப்புறம் 30 நாளைக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ தீபாவளி வருதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம பலகாரம் சாப்பிடலாம், எல்லோரும் சாப்பிடும்போது நம்ம சாப்பிடாம. அப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, தீபாவளிக்கு உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தி விட்டு தீபாவளி முடிந்து ஒரு நாள் முடிந்த உடனே திரும்ப உணவு கட்டுப்பாட்டுக்கு ஒரு நாள் வர முடியுமா? அதுதான் கஷ்டம். எப்போ நீ வந்து இந்த கண்ட உணவுகளையும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டியோ அது ஒன்றை விடாது, அவ்வளோ ஈஸியாக விடாது. அந்த ஆசைகள் வந்து நம்மளை அவ்வளோ ஈஸியாக விடாது. அப்படி இருக்கும்போது திரும்ப உணவு கட்டுப்பாடு, அது மாதிரி தீபாவளி முடிஞ்சோடனே பழையபடி உணவு கட்டுப்பாட்டுக்கு ஒன்றால் வர முடியுமா? அந்த பயிற்சியை எடுத்து விட்டால் போதும். அந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு அது மாதிரி தளர்த்துறது. இப்போ ஒரு தீபாவளி வருது, ஃப்ரீயாக விட்டுரு, அப்படியெல்லாம் வந்து ஏதாவது காரணங்களை, இப்போ ஒரு கல்யாணம் வருது, அதுக்காகலாம் நீங்கள் உங்கள் உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தாதீங்க.
ஒரு கல்யாணம் வருது. ஏன்னா கல்யாணத்தில் என்ன மிஞ்சி பிரியாணி போடுவாங்க. அந்த பிரியாணியை கடையில் கொடுத்தா கூட கிடைக்கும். அதனால் வந்து கல்யாணம் வருது, அந்த இடத்துல நான் கல்யாணம் வருது, இப்படி நிறைய கல்யாணம் வரும். போகிற வர கல்யாணத்துக்கெல்லாம் நீ உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தி விடக்கூடாது. ஒரு சரியான ஒரு ரீசன் இருந்துச்சுன்னா, காரணம் இருந்துச்சுன்னா உணவு கட்டுப்பாட்டை நாம் தளர்த்தலாம். சும்மா காரணமே இல்லாமல் நமது உணவு கட்டுப்பாட்டை எல்லாம் நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக தளர்த்தினா திரும்ப வர முடியாது. அதான் இதில் உள்ள பிரச்சனை. அதே நேரத்தில் ஒரு மாதமாவது நம்ம உணவு கட்டுப்பாட்டில் இருக்கணும். அப்போ தான் அதுக்குள்ளே பயணிக்கணும். அந்த அழுத்தம் முழுமையாக அந்த அழுத்தத்தை உணர வேண்டும். சும்மா ஒரு வாரத்தில் இருந்துட்டு திரும்ப வெளியே வந்துடக்கூடாது. அப்போ அதன் ஆழத்தை புரிஞ்சிக்க முடியாது. நீ எந்த அளவுக்கு உணவு கட்டுப்பாடு என்பது தொடர்ந்து பிடிவாதமாக கடைபிடிக்க கடைபிடிக்க அதன் நன்மைகளை நம்மால் உணர முடியும். உணவு கட்டுப்பாட்டை தொடர்ந்து பிடிவாதமாக கடைபிடிக்க தொடர்ந்து பல நாட்கள் கடைபிடிக்க வேண்டும். 1 மாதம் 2 மாதம் அவங்க கூட நீங்கள் கடைபிடிக்கலாம் முடிந்தால். 2 மாதம் அப்படி கடைபிடிக்கும் போது தான் அதோட நன்மைகளை நம்மளால் உணர முடியும். ஒரு உணவு கட்டுப்பாடு இன்னொரு உலகத்துக்கு நம்மை அழைத்து செல்லும். ஒரு அற்புதமான உலகத்திற்கு நம்மை அழைத்து செல்லும். அப்போ நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தும் போது அந்த அற்புதமான உலகிலிருந்து நீங்கள் தூக்கி எறியப்படுவீர்கள். ஒரு மோசமான உலகத்தில் போய் விழுவீர்கள். அப்போ அந்த மோசமான உலகத்திலிருந்து திரும்ப நம்ம மீண்டு வர முடியுமா? அது ஒரு பெரிய போராட்டம். அப்போது உணவு கட்டுப்பாட்டில் நமக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கணும். இப்போ ஒட்டுமொத்தமாக மனிதர்களே திட்டமிட்டு தான் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடி. ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் இப்போ ரம்ஜான், இப்போ முஸ்லீம்லாம் என்ன பண்ணுறாங்க, ரம்ஜான் மாதம் வந்துச்சுனாக்கா அவங்க உணவு கட்டுப்பாடு ஆரம்பிச்சிடுறாங்க ஒட்டுமொத்தமாக. அப்போ அவங்களுக்கு ஒரு எல்லோருமே பண்ணுறோம், அந்த வேலையை எல்லாருமே செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு. இது இப்போ நம்ம உணவு கட்டுப்பாடு, இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா நான் மட்டும் தான் இருக்கிறேன், மற்றவங்க எல்லாரும் அவங்க அவங்க போல தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது அது சிரமமாக இருக்குது. ஒரு கூட்டாக ஒரு வேலை செஞ்சால் அது ஈஸி, எவ்வளோ பெரிய வேலையை வேணாலும் செய்யலாம் கூட்டாக ஒரு வேலை செய்யும்போது. இப்போ நான் மட்டும் உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்கிறேன், நான் மட்டும் சோறு சாப்பிட மாட்டேங்கிறேன், நான் மட்டும் பிரியாணி சாப்பிட மாட்டேங்கிறேன், மற்றவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படிங்கும்போது எனக்கு அது வந்து ஒரு ஆசையை தூண்டும், ஒரு ஏக்கத்தை தரும், கவலையை தரும், என்ன மன அழுத்தத்தை தரும். எல்லாருமே, நான் மட்டும் இல்லை, எல்லாருமே இந்த மாதம் ஃபுல்லாக பிரியாணி சாப்பிட மாட்டாங்க, சோறு சாப்பிட மாட்டாங்க, மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, மீன் சாப்பிட மாட்டாங்க, பச்சை காய்கறிகளை சாப்பிடுவாங்க, காய்கறி பொரியல் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடை எல்லாருமே கடைபிடிக்கிறாங்கன்னா அதை கடைபிடிக்க எனக்கு ஈஸி, எனக்கு கடைபிடிப்பதற்கு அது ரொம்ப எளிது. நான் மட்டும் கடைபிடிக்கும் போது தான் அது கடினமாக இருக்குது. அதனால் இப்போ நான் வந்து எல்லாருமே உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது சோறு சாப்பிடக்கூடாதுப்பா, இந்த மாதம் ஃபுல்லாக யாரும் சோறு சாப்பிடக்கூடாது, இந்த மாதம் முடிஞ்சு 10 நாளைக்கு சோறு சாப்பிடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறோன்னு வைங்க. இப்போ நான் வந்து சோறு சாப்பிட்டா நீ ஏன்பா சோறு சாப்பிட்றேன்னு என்னை யாராவது திட்டணும். நான் மட்டுமே என்ன கண்டிக்கக்கூடாது. நான் மட்டுமே என்ன கட்டுப்படுத்தாமல் இந்த மாதம் சோறு சாப்பிடக்கூடாதே, இப்போ ஏதோ புரட்டாசி மாதம் அப்படின்னா இந்த மாதம் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் ஏன் சாப்பிட்ற, கவிச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் வந்து நம்ம கட்டுப்பாடாக இருப்பதற்கு இன்னொருத்தர் வந்து நமக்கு உதவி செய்யணும்.
அப்போ கூட்டாக உண்ணாவிரதம் இருக்க வேண்டும். ஒரு உண்ணா நோன்பு இருந்தால் கூட, ஞாயிற்றுக்கிழமை தோறும் உண்ணாவிரதம்பா, அல்லது சனிக்கிழமை உண்ணாவிரதம் அப்படின்னு இருந்தால் அது எல்லாருமே கடைபிடிக்கணும். அப்போ தான் யாராவது ஒருத்தர் சனிக்கிழமை ஏதாவது சாப்பிட்டாருன்னா, ஏன் சாப்பிட்ற? நீ சாப்பிட்டாலே பயந்து பயந்து சாப்பிடுவ. மற்றவங்க ஏதாவது பார்த்துருவாங்க, திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு பயந்து சாப்பிடாம இருப்ப. திட்டி போடுவாங்க, அப்புறம் நம்மளை தப்பாக நினைப்பாங்க. அப்படி நீ உனக்கு மட்டும் பயப்பட மாட்ட, மற்றவங்களுக்கும் பயப்படுவ. இந்த மாதிரி நம்ம கூட்டாக உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது தான் உணவு கட்டுப்பாடு என்பது எளிதாக மாறும்.